குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chennai துறைமுகத்தில் இந்திய கடலோர காவல் படைக்காக டவேரா கார் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. துறைமுகத்தில் ஜவகர் டாக் என்ற இடத்திற்கு இந்திய கடலோர காவல்படை வீரர் ஜோகேந்திர காண்டா காரில் சென்று கொண்டிருந்தார். கொடுங்கையூரைச் சேர்ந்த டிரைவர் முகமது ஷாஹி காரை ஓட்டினார். திடீரென காரில் பிரேக் பிடிக்கவில்லை. தாறுமாறாக ஓடிய கார் கடலுக்குள் பாய்ந்தது. கடலோர காவல்படை வீரர் ஜோகேந்திரா காயங்களுடன் காரிலிருந்து தப்பி வெளியே வந்தார். சக வீரர்கள் அவரை மீட்டு ராணுவ மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கார் கடலில் மூழ்கியது. கிரேன் உதவியுடன் காரை வெளியே எடுத்தனர். ஆனால் காரில் டிரைவர் முகமது ஷாஹி இல்லை. அவர் கடலுக்குள் மூழ்கியிருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. அவரை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர்.